குறுக்கள் மடம் படுகொலை சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார் ஹக்கீம் பேசியதற்கு பின்னர் பல தமிழ் தேசிய வாதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பல விமர்சனங்களை வைத்திருந்தார்கள் இந்த குருக்கல் மடம் தொடர்பாக ஹக்கீம் என்னத்துக்கு இப்ப பேசுகின்றார் என்று ஹக்கீம் எப்போ பேசினாலும் இப்ப பேசினாலும் அப்ப பேசி இருந்தாலும் விடயம் இந்த குருக்கள் மடத்தில் நூற்றி எழுபதற்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த லிஸ்ட் இறந்தவர்களின் லிஸ்ட் இங்கு பாதிக்கப்பட்டவர்களால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது இதுல எழுபத்தி இரண்டு பேர் இருக்குது சரியா அப்ப இப்ப நாங்கள் சொல் குறிக்கொள்ற என்ன விட இப்ப நீங்க செம்மணியில புதகுலி தோண்டப்படுகிறது தொடர்பாக நாங்கள் பேசி இருக்கின்றோம் என்று அதே போன்று இந்த குறுக்கள் மடத்தில் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்காக இந்த இது இது தொடர்பான விசாரணைகள் அந்த காலகட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு இன்னும் மட்டக்களப்பு மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வழக்கொன்றும் இருப்பதாக அறிய கிடைக்குது எங்களுக்கு இந்த இடம் தோன்றுவதற்கான இந்த மக்களை கொன்று புதிதாக கருதப்படுற இடத்துல அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருந்ததாகவும் பின்னர் அது சில காரணங்களால் சரியான அந்த இடத்தை ஸ்பாட் பண்ண முடியாமல் அந்த இடம் சரியான இடத்தை இடம் குறித்த முரண்பாடுகள் இருந்ததால் அந்த அகழ்வு பணிகள் பின்னர் தள்ளி போடப்பட்டதாகவும் அறிக்கைகள் இருக்குது இந்த சம்பவம் குறித்து சர்வதேச அறிக்கைகள் இருக்குது யுனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மனித உரிமைகளுக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்களிட அறிக்கைகள் இருக்குது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த இந்த படுகொலையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்கண்ட சாட்சிகளாக அந்த நேரத்தில் அந்த புலிகளால் கடத்தப்படும் பொழுது தப்பியவர்கள் இருக்கின்றார்கள் இந்த அறிக்கைகள் இந்த தப்பியவர்கள் இந்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த ஆவணங்களை இந்த அறிக்கைகளை இதுகளை ஆதாரமாக கொண்டு இந்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும் செம்மணி போன்று குறுக்கள் மடமும் தோண்டப்பட வேணும் இங்கு பாதிக்கப்பட்ட அநீதிக்குட்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த குற்றணி குற்ற பின்னணியில் இருக்கின்ற விடுதலை புலிகள் இந்த குற்றத்துடன் தொடர்புடையவர்கள் தற்பொழுதும் உயிர்வாழ்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி புனர்வாழ்வு பெற்று வந்திருந்தாலும் சரி இவர்கள் மீண்டும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர் அப்ப இந்த மெட்டது இன்னொன்று குருக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீமேன் இப்ப பேசுகிறார் என்று சிலர் சில வாதங்களை முன்வைக்கிறார்கள் சரி யார் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிறார்கள் நியாய என்ன இந்த புலிகளை நியாயப்படுத்துபவர்கள் பெரும்பாலும் அப்ப திருப்பி நாங்களும் கேட்கலாம் இப்போ ஒரு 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 அநீதி ஒன்று இழைக்கப்பட்டால் அந்த அநீதிக்கு நீதியை எப்ப கேட்கறதுன்றதை யார் முடிவு செய்யறது நீங்களா முடிவு செய்யறது அவன் தனக்கு எப்போ தோதான நேரம் என்று கருதுகிறானோ அப்ப அவன் கேட்பான் சரியா நீங்க சொல்லல எப்ப கேட்கணும் ஏண்டா அப்ப நீங்க நல்லாச்சு இப்ப செம்மணி தொடர்பாக தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சோமரண் ராஜபக்சோட வாக்குமூலம் இருக்குது அப்ப நீங்க தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அதை தோண்டி இருக்கலாம் அதுக்கப்புறம் நல்லாட்சி காலத்துல இந்த செம்மணில ஆர்ப்பாட்டம் செய்த முகாவாசி தமிழ் தேசியம் பேசுற அரசியல்வாதிகளும் ரணில்ட மடியில தான் நீங்க அப்ப ரணில்ட கேட்டு தோண்டி இருக்கலாம் தோண்டியல் தோண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தோன்றீங்க ஆஹ் ரெண்டு நாங்களும் திருப்பி கேக்கலாம் தானே அது ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்குதான் பாதிக்கப்பட்டவன் தனக்கு எப்ப பாதுகாப்பான சூழல் என்று கருதுகின்றானோ அப்ப அவன் கேட்கலாம் நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு ஏன் நீங்க முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வல்லவத்தில் நடத்தையில் சொல்லுங்க பாப்போம் ஏனண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு உங்களுக்கு அங்கே பாதுகாப்பான கா பாதுகாப்பாக அதை நடத்தக்கூடிய சூழல் இருக்கல் அது மாதிரி தான் எங்களுக்கும் அப்போ பாதுகாப்பான சூழல் இருக்கல் விடுதலை புலிகள் என்ன புலிகள பாசிச புலிகள காலத்தில் மூச்சு உடையலாது நிக்கேலாது எலும்பேலாது படுக்கேலாது பேசேலாது இப்படித்தான் காலகட்டம் இருந்தது சகல ஜனநாயக முறைகளும் துப்பாக்கி முனையில் அடக்கப்பட்டிருந்தது அப்போ மக்களுக்கு அதை குறித்து என்னென்னு பேசல அதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச பிறகு சரியான ஒரு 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 சூழல் ஒன்று வரவனு அதை பேசுறதுக்கு அவர்கள் அவர்கள் சரியா அந்த இங்க ஹக்கீமை இப்போ அதை பேசினார் ஹக்கீமேன்னு அப்பவே செல்லென்றதல்ல உடையம் இந்த குருக்கள் மடத்தில் கொல்ல படுகொலை செய்யப்பட்ட சாதாரண அப்பாவி மக்கள் சாதாரண அப்பாவி மக்கள் பெண்கள் சிறுவர்கள் அடங்கு உள்ளடங்குலா சரியா இதுல பாருங்க இருபத்தைந்து பெண்கள் சரியா சிறுவர்கள் கூட கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கடத்தப்பட்டு அப்ப இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க அப்பாவி மக்கள் நிராயுத பாணியான மக்கள் எந்தவித ஆயுதங்களும் தூக்காத மக்கள் இவர்களை கொள்கிறத்துக்கு அதிகாரம் வழங்கியது யார் இவர்களுக்கு புலிகளுக்கு சரியா அப்ப இந்த செம்மணி தோண்ட படத்தில் சமகாலத்தில் இப்ப ஒரு விஷயம் வெளியில வரக்குள்ள அதே மாதிரியான குற்றங்கள் தொடர்பாக வேறு சமூகங்கள் வேறு இடங்களில் பேசப்படும் பேசப்படக்குல அதுக்கும் காது கொடுத்து அதையும் கேட்டு அதையும் நீதி வந்து என்ன சொல்றது செலக்டிவ் ஜஸ்டிஸ் இஸ் அ ஃபார்ம் ஆஃப் இன்ஜஸ்டிஸ் சொல்றாங்க சில தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு சாதகமான நீங்க உங்களுக்கு சாதகமாக கருதுற விழயங்களுக்கு மட்டும் நீதி கோர்றதும் ஏனே உங்களோட தரப்புல செய்த கொலைகளை மறைக்கிறதும் வந்து நியாயமானதாக நாங்கள் கருதல் அதே மாதிரி காத்தான்குடி பள்ளிவாசல் படுபோல சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காத்தான்குடியில ரெண்டு பள்ளிவாசல்கள் இந்த ரெண்டிலையும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்டோர் காயப்பட்டார்கள் முன்னூறுக்கு மேல மக்கள் இஷாக் தொழுகை இரவு நேர தொழுகையில் இருந்த மக்களை பின்னால போய் அறியா கோலைகள் மாதிரி சுட்டு கொன்றீர்கள் நூற்றி மூன்று பேர் அந்த இடத்துல இறந்தார்கள் பின்னர் இருபத்தொரு பேர் வந்தார்கள் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இந்த பிபிசியிட அறிக்கையின்படி சிறுவர்கள் முப்பது பேர் இருபத்தஞ்சு குழந்தைகள் சரியா சிறுவர்கள் பெண்கள் என்ன பெண்கள் இல்லை இருபத்தைந்து சிறுவர்கள் இருக்கிறார்கள் முப்பது பேர் கொண்ட புலிகள் ஆயுததாரிகள் இந்த போர ஒரையாட்டத்தை நடத்தினார்கள் இது பிபிசியிட அறிக்கை அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க சாதாரணமாக யுத்தங்களில் நிர்வாயுத பாணிகள் பலவீனமான சாதா சாமானிய மக்கள் போய் தஞ்சமடைகிற இடங்கள் தான் பாடசாலைகள் வணக்க ஸ்தலங்கள் இந்த மாதிரி இடங்கள் ஆஸ்பத்திரிகள் இந்த மாதிரி இடங்களை வந்து எந்த விதமான யுத்தங்கள்லையும் தாக்குறது யுத்த குற்றமாக கருதப்பட்டிருக்கு சரியா அப்ப நீங்க முள்ளிவாய்க்கால்ல ஆஸ்பத்திரி மீது தாக்கினார்கள் மாத்தலன் ஆஸ்பத்திரியில தாக்கினார்கள் நவாலியில பாடசா இதுல தாக்கினார்கள் சத்தம் போட்டீங்க சரியா அப்ப அது அதை விட கொடூரமான ஒரு கொலையை தான் நீங்க நீங்கள் நீங்கள் நிக்கிற தரப்பான நீங்க நியாயப்படுத்துற தரப்பான புலிகள் செய்திருக்கிறார்கள் தொழுகையில இருந்தவனை பின்னால போய் கொள்ளலாமா எங்கேயாவது சொல்லுங்க ஏதாவது ஒரு நாட்டு இராணுவம் ஒரு ஒரு இளங்க ராணுவம் ஒரு ஒரு வணக்க ஸ்தலத்துக்குள்ள புகுந்து குடு கும்பிடு கொண்டு இருந்தாக்களை சுட்டார்கள் என்று சொல்லுங்க பா நாங்க இப்ப ராணுவத்தையோ இந்த தரப்பையோ நாங்கள் நியாயப்படுத்த வரல அவர்கள் செய்த குற்றங்கள் அதுக்கான தண்டனைகள் எல்லாம் கிடைக்கப்பட வேணும் அவ்வாறு எவ்வளவு நடந்து கொண்டும் இருக்கு ஆனா இங்க புலிகள் செய்த குற்றங்களுக்கு எங்க தண்டனைகள் நடக்குது நீங்க செய்யவே இல்லை என்று தான் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க ஆகவே தான் இவை எல்லாம் மீண்டும் தோண்டப்பட வேணும் இதே மாதிரி பிறகு நீங்க என்ன செய்து ஏரா ஊர்ல போய் கிட்டத்தட்ட ஒரு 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 ஐந்து கிராமங்கள் சரியா நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினோராம் தேதி

இன் ஃபைவ் வில்லேஜஸ் இன் ஏரார் தேரோக் இன் டுஸ்லீம் ஐந்து குழுக்களாக நாற்பது பேர் கொண்ட ஆயுததாரர்கள் விடுதலை புலிகள் ஐந்து கிராமங்களுக்குள்ள குழுக்களாக பிரிஞ்சு போய் அங்கே இருக்கிற முஸ்லீம் மக்களை இழுத்து கொண்ட ரோடில் வச்சு வட்டியும் சுட்டும் கொலை செய்தீர்கள்

இவர்கள் என்ன என்ன பாவம் செய்தார்கள் பிறக்காத குழந்தைகள் என்ன பாவம் உங்களுக்கு செஞ்சது அதே மாதிரி இது அக்பர்புரம் அகமத்புரம் என்று புலனர்வையில நீங்கள் செய்த வரியாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இது அக்டோபர் பதினஞ்சு அக்பர்புரம் அகமத்புரம் படுகொலைகளில் சுமார் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர் இந்த கோர கொலைகளில் ஒன்றரை வயது குழந்தை தொடக்கம் குழந்தைகள் கற்பிணி பெண்கள் என பல அப்பாவி உயிர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்தெழுப்பப்பட்டு வெட்டியும் சுட்டும் கொல்லப்பட்டார் சரியா இது பிறகு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடமாகாணத்தில் இருந்தே வவனியா வவனியாவில் மக்கள் இஸ்லாமிய மக்கள் சிங்கள மக்கள் இணைந்து வாழ்றதால் வவனியாக்கள் உங்களுக்கு இந்த வரியாட்டம் ஆட முடியல ஏனைய நாலு மாவட்டங்களான கிளிநொச்சி முல்லத்தீவு யாழ்ப்பாணம் வடமாகாணத்தில் இருந்து நீங்க சுமார் ரெண்டு மனத்தியாலத்துக்குள்ள ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட காலங்காலமாக தமிழ் பேசும் மக்களாக தமிழர் தமிழர்களுடன் ஒன்றாக இணைந்து வாழ்ந்த முஸ்லீம் சகோதரர்கள் ஒரே நாளில் இருநூறுபா காசு தவிர அவர்களுடைய சகல பொருட்களையும் கொள்ளை அடித்து விரட்டி அடித்தீர்கள் சரி அப்போ இதுக்கெல்லாம் யார் யார் தண்டனதாரது இதெல்லாம் ஏன் விசாரிக்கப்படலை இதெல்லாம் விசாரிக்கப்பட வேணும் இப்போ இந்த காரணங்களை நாங்கள் இந்த விஷயங்களை நாங்கள் சொன்னோன்ன நீங்க இப்ப என்ன செய்வீன தூக்கி பிடிச்சோண்டு வரவினோம் முஸ்லீம்கள் ஊர்கால படை ஊர்காவல் படையோடு சேர்ந்து அங்க வட்டி கொண்டார்கள் இங்க வட்டி கொண்டார்கள் சத்ரு கொண்டான் கொண்டார்கள் இங்க கொண்டார்கள் என்றா நீ கொன்றவனை போய் கேளாத சரியா எவன் கொன்றானோ அவனை போய் அவனோட சண்டைபுடி உனக்கு அரசோட தான் அரசு அடக்குமுறையோட போராட்டம் இருக்குன்னா நீ அரசு அடக்குமுறையோட அரசாங்கத்தோட முண்டவன் உன் எவன் கொண்டானோ அவனோட தான் நீ போய் சண்டைத்தனம் செய்யும் சாதாரண அப்பா இந்த குழந்தைகள் என்ன செய்து இந்த பெண்கள் என்ன செய்தார்கள் இந்த ஆயுதம் ஆயுதம் எடுக்காத நிர்வாயுத பாணிகள் என்ன செய்தார்கள் நீ அவர்களை கொள்றதுக்கு நியாயம் என்ன இந்த நாங்க பாதிக்கப்பட்டவனாக எங்களுடைய எங்களுடைய எங்களுக்கு நிகழ்ந்த இழப்பை பேசக்கல்ல உடனே ராணுவம் செஞ்சது உருவாடுது அதையெல்லாம் நீபே அவன் டக்கா நாங்க ராணுவம் இல்லையே நாங்க ராணுவத்தில் அங்க மாயே எங்கட வீட்டில் இவரும் ராணுவத்துல இருக்கலையே நாங்கள் அரசாங்கத்துல இருக்கலையே அதால எங்கள்கிட்ட வந்து நீ இந்த நியாயம் பேசாது இது ரெண்டையும் ஒரே சமன ஒரே தராசில இது வைக்க முடியாது நீ கொடூர பாசிச கொலையால் உன்னுடைய கொலைகளை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேணும் ஏற்று கொள்ளையிலே என்றால் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த புலி வாழுகள் உலகளாவிய ரீதியில் இருக்கிற வாளுகளில் மிஞ்சி போன ஆக்களை நாங்களும் கொற கொளரு கொளர பிடிச்சி கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியும் அதுக்கான காலம் வந்திருக்கு அதே மாதிரி புலிகளால் பாதிக்கப்பட்ட சகல நாங்கள் இஸ்லாமிய சகோதரர்களை தமிழர்களை ஏனைய இயக்கங்கள்ல இருந்த இளைஞர்களை அவர்களுடைய உறவினர்களை இந்த மாதிரி எண்ணு எண்ணுக்கணக்கு இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அழைப்பு விடுக்கிறோம் எங்களுடன் வாருங்கள் இந்த போராட்டம் இது ஒரு போராட்டம் இந்த போராட்டம் தான் உண்மையிலே நியாயமான போராட்டம் இப்போ அங்கால நிற்கிற போராட்டம் இருக்குதுதான் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி கொண்டு போய் போராடுறாக்கள் அங்கே வந்து வேண்டிய அளவுக்கு ஆக்கல் இருக்குது அவர்களுக்கு வேண்டிய அளவுக்கு நிதி பலம் இருக்குது வேண்டிய அளவுக்கு சர்வதேச சர்வதேச ஆணையாளரே அங்கே தான் வந்துட்டு போறார் இங்கே வந்துட்டு போகல அப்போ இங்கே உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டது யாருக்கு உண்மையிலே குரல் இல்லாதவன் யார் நாங்கள் தான் ஒரு ஒரு இளைஞன் இபிஆர்எல் இருந்தவன் எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்றான் தன்னுடைய தென்னை தேடி வந்து தன்னுடைய தான் இல்லாத கட்டத்தில் ரெண்டு மூன்று தரம் தேடி வந்து அவர் இல்லாத கட்டத்தில் அவருடைய கற்பிணி பெண்ணை மூலாய் சந்தியில் வச்சு சுட்டுட்டு கற்பிணி மனைவியை பிள்ளையோட ஆறு மாத குழந்தையோட வயிற்றுல குழந்தை மூலாய் சந்தியில் வச்சுட்டு சுட்டுட்டு போறாங்க அவன் அழுது சொல்றான் எனக்கு எனக்கும் சேர்த்து நீ குரல் கூட இன்னொருதன் துணுக்காயில இருந்து தப்பி வந்தவன் இருக்கிறான் அவனோட சேர்த்து ரெண்டு சகோதரர்களை கொண்டு போய் துணுக்காயில வைத்து அடித்தே கொலை செய்தார்கள் ரச்சு என்று சொல்றது அந்த துணுக்காய் வத முகாம அங்க வச்சு கொலை செய்தார்கள் இவர்கள் மூன்று பேரையும் பிடிச்சு கொண்டு போனதால அந்த இளைஞன் தகப்பன் இன்னொரு பிள்ளைக்கு நஞ்சு கொடுத்து தானும் தூக்குல தொங்கி இறந்து போனார் அந்த இளைஞன் இன்னும் அவன் இன்றைக்கு இன்றைக்கு வயசானவன் இன்றைக்கு அவனுடைய கிட்னி சிறுநீரங்கள் பாதிக்கப்பட்டு கூலி வேலை செஞ்சு கொண்டு இன்னும் உயிரிழந்திருக்கிறான் அவன் அடுத்து எங்களுக்கு சொல்றான் என்ன எனக்கு என்ன என்ன இதை நான் போய் கதைக்கிறேன் இவ்வாறு ஒவ்வொரு தரும் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களோட ஓலம் ஒருத்தன் போனால் நீங்க எங்களோட வீட்டில எல்லாம் கொல்லப்பட்ட ஆக்கள் ஆத்மாக்களாக ஆத்மாக்களின் குரலாகத்தான் உங்களோட குரலை காண்றோம் ஆகவே இங்க உண்மையிலேயே அநீதி இழைக்கப்பட்டவன் யார் என்று பார்த்தா இந்த பாசிச புலிகளால் ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் கொலைகளுக்கும் உட்படுத்தவன் அரசு செய்த கொலைகளுக்கு எங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது எங்களால் போராடே எங்களால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயிலும் எங்களால் நீதிமன்றத்துக்கு போய் எவ்வளவு பேர் அது மாதிரி பா தண்டிக்கப்பட்டிருக்கிறார் சரியா ஆனா இவங்கள் செய்த கொலைகளுக்கு எங்களால் எங்க போகலும் அப்ப நீங்க கேப்பீங்க எங்க இப்பதான் புலிகள் ஏன் இல்லை ஏன் இல்லை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் புனர்வாழ்வு பெற்றவர்கள் யார் அவர்கள் சரி கொஞ்சம் பேர் நாங்கள் சொல்லுமே வலுகட்டாயமா பிடிக்கப்பட்டவர்கள் இப்ப ராணுவத்தோட வேலை செய்கிற எங்கட நண்பர்களும் இருக்கிறார்கள் அதுக்கு இல்ல முன்னாள் புலிகள் நிறைய பேர் எங்கட நண்பர்கள் இருக்கிறார் சரியா அவையில விடுவோம் இந்த தளபதிகள் என்று சொன்னாக்கள் என்ன செஞ்சவினா அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததற்காகத்தான் இந்த புனர்வாழ்வும் இதுவும் கொடுக்கப்பட்டது சரியா இவர்கள் சாதாரண மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை அதே மாதிரி இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையிட பேனல் ரிப்போர்ட் பேங்கி மூன் மூன்று பேரை கொண்ட குழுவால கடைசியில வெளியிட்ட பெனல் ரிப்போர்ட் இந்த ரிப்போர்ட் சொல்லுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் நாலாயிரத்துக்கும் இடைப்பட்ட புலிகளிட ஆக்கள் தப்பி போயிருக்கிறார்கள் இலங்கை அரசாங்கத்துல அரசாங்கத்துக்களால அரசாங்கத்த சட்ட நடவடிக்கை உட்படுத்தப்படாம் அதே மாதிரி இவர்களுடைய கெப்பாசிட்டி இப்ப நீங்க நான்தான் முதல் சொன்னேன் பாதிக்கப்பட்டவர்கள் முதல் வந்து முன்னுக்கு வாங்க பயப்படாம் போராடுறதுக்கு வாங்க பேசுறதுக்கு வாங்க எங்களுக்கு எங்களுக்கு எங்களை ஆதரிக்கிறதுக்கு வாங்க சரியா இப்ப இங்க வந்து குரல் இல்ல குரல் இல்லாமல் இருக்கிறது யார் புலிகளால் பாதிக்கப்பட்டார் இந்த புலிகள் என்று சொல்றது யார் இவர்கள் கண்டு பார்த்தா இப்போ ஒரு ஆள் எனக்கு போட்டிருக்காரு தமிழ் மக்கள் தான் புலிகள் புலிகள் தான் தமிழ் மக்கள் உன்னை கொள்ளுவோம் இதுல கிடக்குது இந்த ரிப்போர்ட்லயே சொல்லுது புலிகளோட கெப்பாசிட்டி ஆல் தோ இட் எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் சைஸ் அட் த டைம் இஸ் நாட் நோன் இவை இவர் எவ்வளவு பேர் இவட காடு பேஸ் எவ்வளவு இருந்தது அவர்களுடைய கார்டு அவர் புலிகள்ட்ட இணைஞ்சிருந்த மக்கள் இதுலயும் கொண்டு போனார்கள் பாதிக்கு பாதி இருக்கு சரியா விரும்பி போனவன பத்து பதினாயிரம் பேர் தான் இருக்கும் அப்ப இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சென்சஸ் இலங்கை இலங்கை தமிழ் மொத்த சனத்தொகம் த்ரீ பாயிண்ட் ஒன் மில்லியன் கிட்டத்தட்ட முப்பத்தொரு லட்சம் முப்பத்தொரு லட்சத்துல இந்த இருபத்தி என்றது எவ்வளவு ஒரு சதவீதம் கூட இல்லை சைவர் தாசம் எட்டு வீதம் இந்த சைபர் எட்டு வீதத்துக்கு நாங்கள் பயப்படுவோம் அதனால புலிகள் தான் மக்கள் இல்லை மக்கள் தான் புலிகளும் இல்லை மக்கள் ஒரு காலத்துல விரும்பி புலிகளோட போகல மக்கள் பலாத்காரமாக கொண்டு போனார்கள் கொண்டு போகப்பட்டார்கள் ஒரு பதினைஞ்சாயிரம் பேருக்கிட்ட அங்கால காதலித்தவனும் களவெடுத்தவனும் இலங்கை இராணுவத்தால பாதிக்கப்பட்டவன் உண்மையில பற்றி பாதிக்கப்பட்டவன் அந்த மாதிரி ஆக்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள் அவர்கள் ஆயுதம் தூக்கினது நியாயமாக இருக்கலாம் ஆனால் மிச்சம் புலிகளால் இந்த மக்களா மக்கள் தான் புலிகள் மக்கள் புலிகள் தான் மக்கள் சொல்றான் பச்சை போய் புலிகள் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் புலிகளோட கட்டுப்பாட்டு காலத்தில் புலிகள் மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து வெளியேறவே எந்த காலத்திலையும் விட்டதில்லை நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒலி ஓரணும் காசு கொடுக்க வேணும் அல்லது எங்களோட வீடுல ஒரு ஆளை புள்ளி கொடுக்கணும் பிணை வச்சு தான் போக வேணும் போய் திரும்பி வராட்டி எந்த வீட்டுல பிண வச்சவனை கொண்டு போயிடுவாங்க காசு உள்ளவன் காசு லஞ்சம் கொடுத்து வெளிநாட்டுக்கு போனான் காசு இல்லாதவன் தான் துப்பாக்கிதாரியாக இங்க போக வேண்டி வந்தது அப்ப அந்த இப்ப இந்த போய் வெளிநாட்டுல ரெண்டு கூச்சல் தானே தான் பேர் தாங்க தான் புலிகள் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் சொல்ற இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அந்த நேரத்தில் இவைய தேசிய தலைவர் தேசிய தலைவர் கூப்பிடவா சண்டை பிடிப்போம் என்று விட்டுட்டு ஓடினாங்க சரியா விட்டுட்டு ஓடினாக்கள் தான் அங்க நின்று கொண்டு எங்களுக்கு சண்டித்தனம் காட்டுறார்கள் ஆகவே புலிகள் தான் மக்கள் அல்ல மக்கள் புலிகள் அல்ல ஒரு கொஞ்ச தரப்பினர் மிக கொஞ்ச தரப்பினர் சைபர் எட்டு வீதமான ஆக்கள் தான் புலிகள்ல இருந்தது அதே மாதிரி அதே மாதிரி கடைசியா ஒன்று புலிகளை மக்கள் ஒரு ஜனநாயக கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளல இது புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கின அரசியல் கட்சி ஆஃப் லிபரேஷன் டைகர்ஸ் விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி இந்த மக்கள் மாத்தையா தலைமையிலையும் ஜோகி செயலாளராகவும் இருந்தவர் இந்த மக்கள் முன்னணியை ஜனநாயக கட்சியாக தமிழ் மக்கள் அங்கீகரிக்கல்ல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர்கள் மாகாண தேர்தலையும் போட்டியிட்டார்கள் ஒரு சீட் கூட இவர்களால் வெல்ல முடியல பிரபாகரன் இந்த அரசியல் கட்சியை பிறகு கலைத்ததற்கு காரணமே அவர்களுக்கு உழங்கினது தங்கள்கிட்ட இருக்கிற துப்பாக்கிக்கு தான் மரியாதை இருந்ததை தவிர இவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது துப்பாக்கி இல்லாட்டிக்கு இவர்கள மக்கள் எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை ஆனா இன்றைக்கும் அந்த துப்பாக்கியிட பயம் அந்த ஒரு சைக்கலோஜிக்கலா ஒரு பயம் ஒன்று இருக்குது இவர்கள் மீது ஏனண்டா இவர்கள் ஆபாச அவதூறுகளை கையில் எடுக்கிறது இப்ப நான் இவர்களுக்கு இவர்களுடைய இந்த இந்த மனித குலத்துக்கு எதிராக நடத்திய குற்றங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழுக்கிறது அம்மா அப்பாவை இழுக்கிறது என்னுடைய மனைவி சகோதரங்களை இழுக்கிறது பிள்ளைகளை இழுக்கிறது ஆபாசப்படுத்துறது அப்ப இந்த சைக்கோலஜிக்கல் அட்டாக்கு தான் சாதாரண மக்கள் பேசாமல் கொண்டு இருக்கிறார்களை தவிர மற்றும்படி இவர்கள் அங்கே ஒன்றுமே கிளிக்க முடியாதவர்கள் இப்ப பல்லு புடிங்கின பாம்பு மாதிரி தான் இவர்கள் ஆனால் இவர்களிட இந்த பிழையான தகவல்கள் நிறுத்தப்பட வைக்கப்பட வேண்டும் ஆகவே புலிகளால இந்த பாசிச புலிகளால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு அனைவருக்கும் நாங்கள் ஒரு அறைகூவல் விடுக்கிறோம் உங்களுக்கான பாதுகாப்பு எங்களால தர முடியும் நீங்கள் எங்களுடன் இணைந்து வேலை செய்வோம் வாங்க நீங்க உங்களுடைய குரல்கள் வழியில் எழும்பவனும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தனும் பேச வேணும் பேசும்போது இது நிச்சயமாக இல்லாமல் இந்த இந்த ஒரு சூ இந்த இந்த சமூகம் அந்த ஒரு ஜனநாயகப்படுத்த